Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நமக்காக அவர் வழக்காடுகிறவராக இருக்கிறார். நம்முடைய மீட்பர் அவர் நமக்காக அவர் வழக்காடுவார். இந்த நாளிலே இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு அட்வொகேட், ஒரு வழக்காடுகிறவர் உண்டென்று சொன்னால் அது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அநேக பேருடைய வாழ்க்கையில் அநேக விதமான சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து போகலாம். எனக்காக யார் வழக்காட முடியும்? இந்த சூழ்நிலையில் எனக்கு சாதகமாக யாரும் இல்லையே, என்னோடு கூட பேசுவதற்கு யாரும் இல்லையே, என் குடும்பம் முழுவதும் எனக்கு விரோதமாய் நிற்கிறார்களே, என்னுடைய வாழ்க்கையில் யார் யார் வழக்காடுவார்கள், யார் எனக்காக வழக்காடுவார்? பாருங்களேன், யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அவன் குடும்பத்தில் உள்ள நபர்களே அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். ஒருவரும் அவனுக்காக வழக்காடவில்லை. அவன் சிறைச்சாலையில் கூட இருக்கும் பொழுது அவன் கூட இருந்தவனுக்கு யோசே யோசேப்பு சொல்லுகிறார், நீ இந்த இடத்தை விட்டு வெளியிலே போகும் பொழுது என்னை குறித்து சொல்லு. அவனும் இவனுக்காக வழக்காடவில்லை. பல சூழ்நிலைகளின் வழியாய் யோசேப்பு சென்றாலும் இறுதியில யோசேப்புக்காக கர்த்தரே வழக்காடினார் என்பதை வேத புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் மீட்பர், நம்முடைய மீட்பர் நமக்காக வழக்காடுவார். அதனால தான் புதிய ஏற்பாட்டிலே ரோமர் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய பலவீனங்களில் நமக்காக உதவி செய்கிற ஒருவர் உண்டு, அவர்தான் நம்முடைய பரிசுத்த ஆவியானவர். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களுக்காக அவர் பரிந்து பேசுகிறார். இன்னைக்கு உங்களுக்காக வழக்காடுகிற ஒருவர் நிச்சயமாய் உண்டு. அவர் உங்களுக்காக, எனக்காக, நமக்காக நீங்கள் எந்த இடத்துல பேச முடியலையோ, எந்த இடத்துல வார்த்தைகளை எடுத்து வைக்க முடியலையோ, அந்த இடத்துல உங்களுக்காக அவர் வழக்காடுவார். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஆவியானவர் நமக்காக, உங்களுக்காக, உங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் அவர் வழக்காடி நியாயம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நீர் ஒருவரே வழக்காடி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.